This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to 99941 04160 and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அட, நீங்கள் எல்லாரும் தங்கச்சீட்டு போடுறீங்களா? தங்கச்சீட்டில் சிறுக சிறுக சேர்த்து கண்டிப்பாக நகை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. தங்கச்சீட்டு பெரிய ஆப்பு மறைஞ்சு இருக்கு உடைத்து பேசிய ஆனந்த் சீனிவாசன். இது ரொம்ப ரிஸ்க்கு. ரிஸ்க்கா? இதில் என்ன ரிஸ்க் இருக்குது? நம்ம காசு கட்ட போகிறோம், அவங்க நகையை கொஞ்ச நாள் கழித்து கொடுத்துட போகிறாங்க, அவ்வளோதானே அப்படின்னு இதில் நினைக்கிறீங்களா? இதில் இருக்கிற உள்ள அர்த்தங்களை, உள்ளே இருக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க வாங்க. சென்னை. இந்த காலத்தில் தங்கம் விற்கும் விலைக்கு யாராலும் ஒரேடியாக கணிசமான அளவுக்கு அதை வாங்க முடிவதில்லை. இதனால் பலரும் சீட்டு போட்டே தங்கத்தை வாங்கி வருகிறார்கள். இதற்கிடையே தங்கச் சீட்டில் இருக்கும் ஆபத்து தொடர்பாக பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் சில முக்கிய கருத்துக்களை கூறியுள்ளார். தங்கம் விலை தாறுமாறாக உயர்ந்து வந்த நிலையில் இப்போது தான் கொஞ்சம் கேப் விட்டுள்ளது. ஒரு நாள் ஏறினாலும் மறுநாள் சரிவது என்றே மாறி மாறி இருந்து வருகிறது. அப்படித்தான் கடந்த 4 நாட்களாக சரிந்த தங்கம் விலை இன்று உயர்ந்து இருப்பினும் ஒப்பீட்டளவில் விலை பெரிய அளவில் உயராமல் இருப்பதால் பொதுமக்கள் இந்த சமயத்தில் ஆர்வமாக தங்கத்தை வாங்கி வருகிறார்கள். தங்கச்சீட்டு. தங்கம் விற்கும் விலைக்கு பலரும் ஒரே நேரத்தில் பெரிய தொகையை புரட்ட முடியாது என்பதால் தங்கச்சீட்டு மூலமாகவும் தங்க நகையை வாங்குகிறார்கள். மேலும் தங்கச்சீட்டு மூலம் வாங்கினால் செய்கூலி சேதாரம் சலுகை கிடைப்பதாலும் மக்கள் பலரும் அதில் வாங்குகிறார்கள். நமது ஊரில் பல காலமாகவே இதுபோல தங்கச்சீட்டில் முதலீடு செய்யும் முறை இருந்து வருகிறது. இதற்கிடையே தங்கச்சீட்டில் இருக்கும் சிக்கல்கள் தொடர்பாக பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் விளக்கியுள்ளார். மேலும் டிஜிட்டல் கோல்டு வகை தங்கம் வாங்குவதை ஏன் ஓவர் தவிர்க்க வேண்டும் என்பதை விளக்கிய அவர் அதில் இருக்கும் ரிஸ்க்குகளையும் எளிமையாக விளக்கினார். அப்போது தான் தங்கச்சீட்டு தொடர்பாகவும் சில கருத்துக்களை அவர் கூறினார். ஆனந்த் சீனிவாசன் இது தொடர்பாக அவர் தனது யூடியூப் பக்கத்தில், நான் பல காலமாகவே இதைத்தான் சொல்லி வருகிறேன். ஒரு நிறுவனத்திடம் நீங்கள் முதலீடு என காசை கொடுத்தால் அது 3 விஷயங்களில்தான் இருக்க வேண்டும். ஒன்று IRDA certificate, insurance தொடர்பானது என்றால் இந்த IRDA சான்றிதழ் இருக்க வேண்டும். டெபாசிட், வட்டி, கடன் போல ஏதாவது இருந்தால் RBI certificate இருக்க வேண்டும். முதலீடு பங்குச்சந்தை, பங்குகள், மியூச்சுவல் ஃபண்ட், ஈல்டுன்னு ஏதாவது இருந்தால் செபி சான்றிதழ் இருக்க வேண்டும். இந்த மூன்றில் எதுவும் இல்லை என்றால் உங்கள் பணத்தை வைத்து நீங்களே ரிஸ்க் எடுக்கிறீர்கள் என அர்த்தம். நீங்கள் தவறு செய்து விட்டு என்ன செய்யலாம் என புலம்புவதால் எந்த ஒரு பயனும் இல்லை. முதலீடு. தங்கச்சீட்டு ஆபத்து ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். செபியின் கீழ் கோல்டு ETF இருக்கிறது. அது 6-7 வகை இருக்கிறது. அதில் ஏதாவது வாங்கலாம். அல்லது காயினாக வாங்கலாம். அப்படி இல்லை என்றால் நகையாக வாங்கி வைக்கலாம். இன்னொரு விஷயத்தையும் நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த நகைச்சீட்டு போடுவதும் உங்கள் ரிஸ்கில் தான் போடுகிறீர்கள். நகைச்சீட்டும் யாருடைய கண்ட்ரோலிலும் இல்லை. சம்பந்தப்பட்ட நிறுவனம் காலியாகிவிட்டாலும் நகைச்சீட்டு அவ்வளவு தான் என்றார். இப்போது வாங்கலாமா? அதேபோல தங்கத்தில் இப்போது முதலீடு செய்யலாமா வேண்டாமா என்ற கேள்விக்கு அவர் இப்போது அவசரமாக தங்கம் வேண்டும் என்றால் வாங்குங்கள். இல்லை என்றால் ஒரேயடியாக வாங்க வேண்டாம். மெல்ல மெல்ல தங்கத்தை வாங்குங்கள். தங்கத்தை பொறுத்தவரை எப்போது வேண்டுமானாலும் அதை வாங்கலாம். உலக நாடுகள் நோட்டுகளை அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தங்கத்தை அவ்வளவு சீக்கிரம் உற்பத்தி செய்ய முடியவில்லை. தங்கம் விலை ஏற அதுவே காரணம் என்றார். டிஜிட்டல் தங்கம் இந்த காலத்தில் டிஜிட்டல் தங்கத்தில் பலரும் முதலீடு செய்கிறார்கள். 100இல் இருந்தே டிஜிட்டல் தங்கத்தை வாங்க முடியும் என்பதாலேயே பலரும் அதில் முதலீடு செய்தனர். இந்த சூழலில் தான் தங்களுக்கும் இந்த டிஜிட்டல் கோல்டு முதலீட்டிற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று செபி ஒரு விளக்க அறிக்கையை வெளியிட்டது. அதைத் தொடர்ந்து பலரும் தங்கள் டிஜிட்டல் கோல்டை விற்கவும் ஆரம்பித்துவிட்டது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த மாதிரியான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks friends.